பேச போற பத்து நிமிஷத்துக்கு பத்து கொஸ்டினா அநியாயம் பண்ணாதியா? அதில் சும்மா கையில தூக்கி கொடுத்து விடுங்க. அதில் அதெல்லாம் அதெல்லாம் வச்சு எதுக்கு சும்மா கையில தூக்கி கொடுத்து விடுங்க. ஆ சும்மா கையில தூக்கி கொடுத்துருங்க. அதுல ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு அவ்வளவுதான். வேற என்ன என்னத்தை போட்டுக்கிட்டு question answer question answer question answer உயிரை வாங்குறீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். தொழுகையோடு தொடர்புடைய விஷயங்கள், தொழுகையுடைய அதனோடு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், விளங்கி இருக்க வேண்டிய விஷயங்கள் என்று ஒரு சில விஷயங்களை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் இறுதியாக தொழுகையை பேணுவதற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அதை சரியாக கடைபிடிப்பதில் நாம் காட்டக்கூடிய ஆர்வம் என்கின்ற விஷயத்தில் ஒரு சில விஷயங்களை பார்த்தோம். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள், அவர்களுடைய தொழுகை எப்படி இருக்கும், அவர்கள் தொழுகைக்காக தயாரானால் அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லும்போது, வலா யஅ்தூன ஸலா, அவர்கள் தொழுகைக்கு வரமாட்டார்கள், இல்லா வஹும் குசாலா, சோம்பேறிகளாகவே தவிர அவர்கள் தொழுகைக்கு வரமாட்டார்கள். ஒரு சுறுசுறுப்பு இல்லாம, ஒரு ஆசை இல்லாம, ஒரு ஆர்வம் இல்லாம அவர்கள் வருவார்கள். ஒரு ஆசையோடு, ஒரு ஒரு சுறுசுறுப்போடு, ஒரு இன்பத்தோடு தொழுகையை நிறைவேற்றக்கூடிய அந்த இடத்தில், அந்த முறையில முனாஃபிக்குகள் பள்ளிக்கு வரமாட்டார்கள் தொழுகையை நிறைவேற்றுவதற்கு என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அதே மாதிரி வலா யுன்ஃபிகூன, அவர்கள் செலவு செய்வார்கள். ஆனா எப்படி செலவு செய்வாங்கன்னா, இல்லாவகும் காரிஹூன், வெறுத்த நிலையில் செலவு செய்வார்கள். அவர்கள் தொழுகைக்கு வந்தால் சோம்பேறிகளாக தொழுகைக்கு வருவார்கள். ஒருவேளை அல்லாஹ்வுடைய பாதையில் பொருளாதாரத்தை செலவு செய்தால் வெறுத்த நிலையில், குடிக்காம ஏனோ தானோன்னு அவர்கள் செலவு செய்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப ஒரு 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 அழகான ஒரு ஒரு முயற்சி இல்லாமல், ஒரு ஈடுபாடு இல்லாமல் தொழுகைக்கு வருவது என்பது நிஃபாக்குக்கான ஒரு அடையாளம்.
உள்ளத்தில் நிஃபாக் இருப்பதற்கான ஒரு அடையாளம் தொழுகைக்கு ஒரு ஆசையோடு ஆர்வம் இல்லாமல் இந்த மாதிரி தொழுகைக்கு ஒரு சோம்பேறித்தனமாக தொழுகைக்கு வருவது. தொழுகையில் நிற்கும் போதும் சோம்பேறித்தனம், தொழுகையை முடித்ததற்கு பிறகும் சோம்பேறித்தனம், பள்ளியில் இருக்கும் நேரம் எல்லாம் சோம்பேறித்தனம், வெளியே போனதுக்கு அப்புறம் தான் உசுரே வருது. இது என்ன, எது இந்த கடமையை நிறைவேற்றுவது என்பது என்னது, எப்படி எடுத்துக்கிறது? இதை அல்லாவுக்கு பிச்சை போடுற மாதிரியா? இது அல்லாவுக்கு தொழுவணுமா நீ சொல்றியா, சரி இந்தா வச்சுக்க, இப்படி போடுறதா? இது அல்லாவுக்கு இந்த வணக்கம் தேவையே இல்லை. அல்லாஹு தாலா மூஞ்சில விட்டு எரிஞ்சிருவான் இந்த இந்த தொழுகையை. இந்த தொழுகை இருக்கா இல்லையா? இப்படி ஏனோ தானோன்னு வந்து அறக்க பறக்க வந்து அல்லாவுக்கு தொழுகை நிறைவேற்றணும் கவலை தானே, இந்தா வச்சுக்க அப்படின்னு கொடுத்துட்டு போறது இருக்கு தானே. இது அல்லாஹு தாலா நம்ம மூஞ்சில தான் விட்டு எறிவான். இந்த தொழுகையில் எந்த தேவையும் அல்லாவுக்கு கிடையாது. இந்த ப தொழுகிறோம்ல, இந்த மாதிரி நிறைவேற்றப்படுகின்ற தொழுகையில் அல்லாஹ்விற்கு எந்த தேவையும் கிடையாது. அல்லாஹ்விற்கு தேவை அழகான முறையில் எவன் தொழுகையை நிறைவேற்றானோ அந்த தொழுகை தான் அல்லாஹ்வுக்கு தேவை. அழகான முறையில் அதுக்காக முயற்சி செஞ்சு அழகான முறையில பள்ளிக்கு வந்து அல்லாஹ் தொழுகிறேன் என்ற எண்ணத்தோடு தொழுகும் போது உள்ளத்தில் தவறான அப்பப்ப சிந்தனைகள் மாறுவது அதெல்லாம் இரண்டாம் பட்சம், அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அது இல்லாம தொழுவதுக்கு மலக்குகள் கிடையாது. தொழுகும் போது சிந்தனைகள் மாறும், வேற எங்கேயோ சிந்தனை போகும், அதுக்கப்புறம் திரும்ப சிந்தனையை எடுத்துட்டு வருவோம். அல்ஹம்துரா ஓதுனமா இல்லையாங்கிற சந்தேகம் சில நேரங்களில் ஏற்படும். அதெல்லாம் தவறில்லை, அதெல்லாம் ஒரு சில நேரங்களில் ஏற்படும். மொத்தமா தொழுகையே இல்லாம தொழுத ஞாபகமே இல்லாம போறதுதான் தவறே தவிர இந்த மாதிரி சிந்தனைகள் போயிட்டு போயிட்டு வருவது தப்பில்லை. நான் இங்க சொல்லப்படுவது என்னன்னா, அவன் தொழுகைக்கு வந்து நிக்கிறதே ஒரு சோம்பேறித்தனமாக, என்ன செய்யறோம், எங்க நிக்கிறோம், யார்கிட்ட பேசுறோம், எந்த ஒரு இதுவும் தெரியாது. ஏதோ நிறைவேற்றணும். அவங்க அல்லாஹ்வுக்காக தொழுகிறானா சமுதாயத்துக்காக தொழுகிறானானே தெரியல. ஒருவேளை அந்த நேரம் வந்தவன் அவன் காலா நடந்து வந்து சும்மா பள்ளியில நின்றுட்டு போயிடா அப்படிங்கிறதும் தெரியல. என்ன பண்றோம், எதை செய்யறோம், அல்லாஹ்வை நம்ம தொழுகிறோம், இதுக்காக நாளைக்கு மறுமையில் நன்மை உண்டு, இந்த நன்மை முழுமையாக எனக்கு வேணும்ன்ற எதிர்பார்ப்பு என்னிடத்துல இருக்கா, நாளை மறுமையில நான் வெற்றி பெறணுங்கிற எண்ணம் என்னிடத்துல இருக்கா, என்னன்னே தெரியல. தொழுகிறோம் போறோம், அவ்வளவுதான். இப்படி முனாஃபிக்குகள் தான் இப்படி தொழுவாங்க. இந்த மாதிரி தொழுகை யாருக்கு இருக்கும்? அல்லாஹ் தஆலா நேரடியா சொல்றோம், முனாஃபிக்குகள் பள்ளிக்கு வந்திருந்தா இந்த மாதிரி சோம்பேறித்தனமாக நிற்பார்கள். அல்லாஹ் தாலா அந்த அந்த முனாஃபிக்குடைய பண்பாக அல்லாஹ் தாலா அந்த மாதிரி சோம்பேறித்தனமாக அப்படியே ஆப்போசிட் இருங்க. முஃமினுடைய பண்பு என்ன? தொழுகைக்கு ஆசையோடு வருவான், தொழுகைக்கு ஆர்வத்தோட வருவான். இதன் மூலமாக என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, இதன் மூலமாக அல்லாஹ் தாலா நாளை மறுமையில் எனக்கு தரஜாக்களை உயர்த்துறான், எனக்கு அவ்வளவு நன்மைகள் அல்லாஹ் தாலா தர்றான், அவனுக்கு நான் நன்றி செலுத்த போறேன். இந்த எண்ணங்கள் எல்லாம் ஒரு முஃமினுக்கு இருக்கு ஒரு வணக்கத்தை நிறைவேற்ற வரும்போது, குறிப்பா தொழுகையை. ஆனால் முனாஃபிக்குகள் தொழுகைக்கு வந்தார்கள் என்றால் அவருடைய நிலை இப்படிதான் இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். சரிங்களா? அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சாய்ப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுல் அமலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான ஒரு அமல் எது?
அல்லாஹ்வுக்கு அவனுக்கு பிடிச்ச ஒரு அமல். இதை ஒரு அடியான் நிறைவேற்றினால் அல்லாஹு தாலா சந்தோஷப்படுகின்றான், அல்லாஹு தாலா மகிழ்ச்சி அடைவான். அவனுக்கு பிடிச்ச ஒரு அமல் எது என்று அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுவது. தொழுகையை பள்ளியில இக்காமத்திற்குன்னு ஒரு நேரம் போட்டிருக்கா, அந்த நேரத்தில் கரெக்டா பள்ளிக்கு வந்து ஐந்து நேரமும் ஒரு முஃமின் தொழுகையை நிறைவேற்றான் அப்படின்னா இந்த அமல் தான் அல்லாஹ்விற்கு மிகவுமே விருப்பமானது. இந்த ஒரு அமல் தான் அல்லாஹ்விற்கு மிகவுமே விருப்பமானது. இது வந்து அதாவது ஒரு கடமைக்கு சும்மா ஒரு சில நேரங்கள்ல சரிங்களா இந்த மாதிரி நிறைவேற்றிட்டு மத்த மத்த நேரங்கள்ல ஏனோதான் பிரியிருந்தா அல்ல, வாழ்க்கை முழுவதும் அவனுக்கு இது கட்டாய கடமை. அவனுக்கு அல்லாஹு தாலா சாப்பாடு கொடுக்கிறது, அவனுக்கு அல்லாஹு தாலா போதுமான ரிசுக்கு அவனுக்கு வழங்கி இருக்கிறதுக்கு, அவனுக்கு அல்லாஹு தாலா உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறதுக்கு, அவனுக்கு அல்லாஹு தாலா பொருளாதாரத்தை வழங்கி இருக்கிறதுக்கு, அவனுக்கு அல்லாஹு தாலா குடும்பத்தை வழங்கி இருக்கிறதுக்கு, தங்க இடம் வழங்கி இருக்கிறதுக்கு, கல்வியை வழங்கி இருக்கிறதுக்கு, சொல்லிக்கிட்டே போலாம். இப்படி அல்லாஹ்வுடைய நியாமத்தை இப்படி சொல்லிக்கிட்டே போலாம், என்னால சொல்லி முடிக்க முடியாது டயத்துக்குள்ள. அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா தந்திருக்கின்றான். அதுக்கு ஒரு சிறிய உபகாரமாக ஒரு சிறிய நன்றி செலுத்தும் வழி அடியில செல்றதுதான் அந்த அஞ்சு நேர தொழுகை என்பது ஒரு நாளைக்கு. அது ஒவ்வொரு மீது கட்டாய கடமை. அதுல கரெக்டா பள்ளிக்கு வந்து இக்காம சொல்லப்படுற நேரத்துல இமாமுக்கு பின்னாடி தொழுகை நிறைவேற்றி ஆக வேண்டும். அதுதான் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான அமல் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த செய்தியில் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக தொழுகையில பள்ளிக்கு வந்து தொழுகை நிறைவேற்றியதற்கு பிறகு அதில் நிறைவேற்றப்படக்கூடிய அந்த அதுக்கார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சில விஷயங்களை கற்றுத் தந்திருக்காங்க. தொழுகைக்கு பிறகு நிறைவேற்றப்படக்கூடிய அதுக்கார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யார் தொழுகைக்கு பின்னால் ஆஹ் ஆயத்துல் குர்சியை வளமையாக ஓதி வருவாரோ, ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பின்னாலும் ஆயத்துல் குர்சியை வளமையாக ஒருத்தர் ஓதி வர்றாருன்னா அவர் சொர்க்கம் செல்வதற்கு மரணத்தை தவிர வேறு எதுவும் தடை கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மௌத்தா போனா அவருக்கு சொர்க்கம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. யார் சரியாக தொடர்ச்சியாக வளமையாக ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை தொடர்ச்சியாக ஓதி வருகிறாரோ அவருக்கு மரணத்தை தவிர வேறு எங்கும் சொர்க்கத்தில் செல்வது தடையாக இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட ஒரு சில சகாபாக்கள் வந்து கேட்கிறாங்க, சில பணக்கார சகாபாக்கள் இருக்காங்க, அல்லாஹ் தாலா அவர்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்திருக்கின்றால் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிறார்கள். எங்களுக்கு அந்த மாதிரி பொருளாதாரம் இல்லை, ஏழை சகாபாக்கள் அவங்க, எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு அந்த நிலையை அமல்கள்ல அடைவதற்கு நாங்க என்ன செய்யறது? அவர்களுடைய நிலையை அவர்கள் அமல்கள்ல முந்தி போய்கிட்டு இருக்காங்க, சொர்க்கத்துல அவர்களுடைய தரஜா கூடிக்கிட்டு இருக்கு, நாங்களும் அவர்களோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா எங்களால அந்த அளவுக்கு அமல் செய்ய முடியல, என்ன கிட்ட பொருளாதாரம் இல்லை. அந்த நிலையை அடைவதற்கு நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு சகாபாக்கள் கேட்கிறாங்க. அல்லா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் அது அதுதான் அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை ஓதி நீங்கள் அதை முடிச்சீங்க அப்படின்னா, இந்த இதெல்லாம் ஓதி முடித்தீர்கள் அப்படின்னா நீங்க அந்த அந்தஸ்தை அடைந்து கொள்ளலாம் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இது நம்ம நம்ம நம்மளுக்கு எப்படி தெரியுது? இது சஹாபாக்கள் தொடர்ச்சியாக சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், அதற்கு பிறகு வந்த இமாம்கள், மார்க்கத்தில் ஈடுபாடோடு இருக்கக்கூடிய இன்றளவும் மார்க்கத்தில் நாளை மறுமையில் எனக்கு வெற்றி வேண்டும், நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பது நாளை மறுமையில் நான் வெற்றி பெறுவதற்காக என்ற எண்ணம் யாருடைய உள்ளத்தில் சரியாக இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் இந்த விஷயத்தில் சரியாகத்தான் இருக்கிறார்கள். ஏன்னா நாளைக்கு ஒரு ஒரு சுபஹானல்லாஹ் சொன்ன நன்மையினுடைய அந்த மதிப்பு என்ன என்பது அவர்களுக்கு தெரியும். ஒரு சுபஹானல்லாஹ் ஒரு சுபஹானல்லாஹ் நாளை மறுமையில் சொன்னதற்கான மதிப்பு என்ன என்பது அவர்களுக்கு தெரியும். நாளைக்கு நன்மை தீமையில தராசு எடை போடும்போது நன்மை அதுவும் பாதி இருக்கு, தீமையும் பாதி இருக்கு அப்படின்னா அங்க ஒரே ஒரு சுபஹானல்லாஹ் எக்ஸ்ட்ரா சொல்லி இருந்த நன்மை இருந்திருந்தால் நன்மையின் தட்டு கனத்திருக்கும். அல்லாஹு தாலா பாவங்களை மன்னித்து சொர்க்கம் அனுப்பியிருப்பான். அந்த ஒரு சுபஹானல்லாஹ் குறையா இருந்த காரணத்தால் என்ன நடக்கும்? ரெண்டும் சமமாக இருக்கும். இப்படி சமமாக இருந்த அல்லாஹு தாலா அவர்களுடைய நிலை என்ன அப்படின்னா, அல்லாஹு தாலா அவர்களை ஒரு இடத்துல வச்சிருப்பான், ஒரு உயர்ந்த இடத்துல. அந்த இடத்துல இருந்தா இந்த பக்கம் சொர்க்கம் இருக்கும், இந்த பக்கம் நரகம் இருக்கும். அவ எங்க போவாங்கன்னு தெரியாது. அவர்களுடைய நிலை என்ன என்று அவர்களுக்கு தெரியாது. எவ்வளவு பெரிய வேதனையாக நேரம். இந்த வேதனையை அவர்கள் அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹு தாலா எவ்வளவு நாளைக்கு அப்படி வச்சிருக்கானோ அவ்வளவு நாளைக்கு ஒரு சுபஹானல்லாஹ் இந்த ஒரு சிந்தனை ஒரு முஃமினுடைய இடத்துல வந்தா தொழுகை முடிஞ்சவன அவனுக்கு அந்த துவா அப்படியே ஓடி வருமா இல்லையா வரிசையா? இந்த ஒரு நாள் இந்த ஒரு நாள் செய்யக்கூடிய இந்த துவா என்னுடைய பாவங்களுக்கு ஈடாகும் போது இந்த ஒரு துவா கூடிருச்சு அப்படின்னா என்னுடைய அல்லாஹு தாலா அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிச்சிருவாங்க. அல்லாஹு தாலா இதுக்காக என்னை சொர்க்கம் அனுப்பிடலாமே என்ற ஒரு எண்ணம் ஒரு முஃமினுக்கு இருக்கும். இப்ப தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அழகா கற்று தந்திருக்காங்க, வரிசையா அழகா சொல்லித்தரப்பட்டிருக்கு. அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுவதில் இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் என்னவெல்லாம் துஆக்கள் சொல்வார்கள் என்று அதையெல்லாம் மனப்பாடம் செய்து ஓதுவது என்பது முஃமினின் மீது கடமை. யாருக்காக சொல்லித்தரப்பட்டது? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித்தந்தது அவங்களுக்காகவா, அல்லாஹ்விற்காகவா? நமக்கு மறுமை வெற்றி வேண்டுமானால் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஓதணும், அவ்வளவுதான். நீ படிக்கிறோம்ல ஸ்கூல்ல, யாருக்காக படிக்கிறோம்? போய் யாருக்காக படிக்கிறோம்? நம்ம அம்மா அப்பாக்காகவா? இல்ல ஸ்கூல்ல பிரின்சிபலுக்காக நீங்க போய் படிக்கிறீங்களா? அல்லது உங்க சொல்லு உங்களுக்கு சொல்லித்தர டீச்சருக்காக போய் படிக்கிறீங்களா? இல்ல, அவங்களுக்கு எந்த தேவையும் இல்லை, நீங்க வந்து படிக்கிறது இல்ல. அவங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம் கொடுத்துட்டே இருக்க போகுது, அல்லது அந்த நிர்வாகம் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டே இருக்க போகுது. நீங்க போய் படிக்கிறது, நீ படிச்சீங்கன்னா நாளைக்கு நல்ல ஒரு இடத்துக்கு வரலாம், நல்ல ஒரு வேலை செய்யலாம், நல்லா ஒரு சம்பாதிக்கலாம் என்ற எண்ணம் தானே. நம்ம இந்த விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தந்திருப்பது, அவர்கள் சொல்லித்தந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளை செய்வதன் மூலமாக அவர்களுக்கு எந்த சிறப்பும் கிடையாது. நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நாளை மறுமையில நன்மையா கிடைக்கும். நம்ம அதை சரியா பேணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அது நாளை மறுமையில் நன்மையாக நமக்கு கிடைக்கும். அது நமக்குத்தான் நல்லதே தவிர அது அல்லாஹ்வுடைய தூதருக்கு எந்த சிறப்பும் கிடையாது. அதனால நம்ம ஓதுறதால நம்ம அதை ஓதுறதால அல்லாஹ்விற்கு அது எந்த கண்ணியத்தையும் உயர்த்த போறதும் கிடையாது. இதையும் நல்ல முறையில் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அல்லாஹ்வுடைய தூதர் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கற்றுத் தந்துள்ளார்களோ அதையெல்லாம் சரியாக அமல் செய்வதற்கு முயற்சி செய்வது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பார்த்து காத்திருத்தல். அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லும் போது லா யஸாலு அஹதுக்கும் ஃபீ ஸலாத்தின் மா தாமத்தி ஸலா. ஒரு தொழுகையில் இருந்துட்டு ஒரு தொழுகையை முடிச்சிட்டு அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்காரா இல்லையா? ஒருத்தர் பள்ளியிலேயே ஒரு தொழுகையை முடிச்சிட்டு மகரிபுடைய தொழுகையை முடிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்த இஷாவுடைய தொழுகையை பள்ளியிலேயே இருந்து அவர் காத்திருக்காரு. தஹபிசுஹு லா யம்னஹு ஐ யன்கலிப இலா அஹ்லிஹி இல்ல ஸலா. அவரு அவருடைய வீட்டுக்கு திரும்பி போவதை தொழுகையை தவிர வேற எதுவும் தடுக்கல. அப்படின்னா மகரிபு தொழுது முடிச்சுட்டு உதாரணத்துக்கு மகரிபு தொழுதுட்டு உட்கார்ந்து இருக்காரு. அவர் நினைச்சிருந்தா எந்திரிச்சு வெளியே போயிருக்கலாம், தன்னுடைய தேவைகளை செய்திருக்கலாம், குடும்பத்தை பார்க்க போயிருக்கலாம், தன்னுடைய வேலைகளை நிறைவேற்ற போயிருக்கலாம். ஆனா அடுத்த தொழுகையை இப்படியே உட்கார்ந்து இருந்து வெளியே போறதுக்கு இங்க இருந்து நான் குர்ஆனை ஓதிக்கிட்டோ திக்ரு செஞ்சுக்கிட்டோ துஆ செஞ்சுக்கிட்டோ இருந்து அப்படியே இஷா தொழுகையை முடிச்சுட்டு போனோம்னா கொஞ்சம் நன்மையா இருக்குமே அப்படின்னு அந்த தொழுகையை தான் அவரை தடுத்து வச்சிருக்கு. வேற எந்த காரணத்துக்காகவும் பள்ளியில இல்லை. பள்ளியில இருக்கா அப்படின்னா சும்மா இருக்காவது வெளியே போய் நான் சரி பாரு, சும்மா சுத்துவா நான் இங்க படுத்து தூங்குவேன் கொஞ்ச நேரம், அப்படி பள்ளியில இருக்கிறது இல்ல. பள்ளியில இருந்து வணக்க வழிபாடுகள்ல இருக்காரு. அடுத்த தொழுகையை வரை வெயிட் பண்ணுவோம் என்கின்ற எண்ணத்துல அவர் இருந்தார் அப்படின்னா அவரு அந்த நேரம் இருக்கா இல்லையா, மகரிபுக்கு இஷாவுடைய நேரம் தொழுகையை எதிர்பார்த்து இஷாவுடைய தொழுகையை எதிர்பார்த்து அதையும் முடிச்சுட்டு போவோன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரா இல்லையா, அந்த நேரம் முழுவதும் அவர் தொழுகையிலேயே இருக்கார். அந்த நேரம் முழுவதும் அந்த கேப்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கால் மணி நேரமா அந்த நேரம் முழுவதும் அவர் தொழுது கொண்டே இருந்த நன்மையை அல்லாஹு தாலா வழங்குகின்றான். அவரே தொழுது கொண்டே இருந்த நன்மையை அல்லாஹு தாலா வழங்குகின்றான் என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மாமின் முஸ்லிமின் அப்தின் முஸ்லிமின், ஒரு முஸ்லிமான அடியான் யுஸல்லி லில்லாஹி தஆலா குல்ல யௌமின், ஒவ்வொரு நாளும் அவன் தொழுகின்றான், இஸ்னை அஷ்ரத ரக்அத்தன் ததவ்வுஅன், அதாவது உபரியாக எக்ஸ்ட்ராவாக ஒவ்வொரு முஸ்லிமும் அல்லாஹ் தாலா கடமையாக்கி இருக்கின்றானா இல்லையா, கைரல் ஃபரீதா, கடமையான அந்த தொழுகையை தவிர்த்து, அந்த ஐந்து நேர வக்து தொழுகைகளை தவிர்த்து ஒரு முஸ்லிம் பன்னெண்டு ரக்காத் ஒவ்வொரு நாளும் தொழுகின்றான் என்றால், பன்னெண்டு ரக்காத் ஃபஜ்ருக்கு முன்னாடி இரண்டு ரக்காத், லுகருக்கு முன்னாடி நான்கு ரக்காத், லுகருக்கு பின்னாடி இரண்டு ரக்காத், மகரிபுக்கு பின்னாடி இரண்டு ரக்காத், இஷாவுக்கு பின்னாடி இரண்டு ரக்காத், இந்த பன்னிரண்டு ரக்காத்தை ஒரு முஸ்லிமான அடியான் தொழுது வர்றான் அப்படின்னா இல்லா பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் அல்லாஹு தஆலா அவருக்கு ஒரு வீட்டை கட்டுகின்றான். இது நம்ம புதுசான ஒரு ஹதீஸ் எல்லாம் கிடையாது, ஆண்டாண்டு காலமா கேட்டு வந்த ஹதீஸ் தான். எத்தனை பேர் உணர்ந்திருக்கும், எத்தனை பேர் நம்மில் இந்த ஹதீஸை உணர்ந்திருக்கோம்? இங்க எவ்வளவு விஷயம் தெரியுங்கிறதெல்லாம் மறுமையில ஒரு பிரயோஜனம் அளிக்க போறது இல்ல. உனக்கு எவ்வளவு விஷயம் தெரியும், உனக்கு குர்ஆன்ல எவ்வளவு விஷயம் தெரியும், உனக்கு ஹதீஸ்ல எவ்வளவு விஷயம் தெரியும், உனக்கு அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு விஷயம் தெரியும், உனக்கு இமாமுடைய கவுகள் எவ்வளவு விஷயம் தெரியும், அதெல்லாம் குப்பை. உனக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்குங்கிறது, நீ எவ்வளவு அமல் செய்கிறங்கிறது தான் உனக்கு நாளை மறுமையில பயனளிக்கும். நல்லா விளங்கிக்கிறேன் இதை. உனக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரியும் என்பது குப்பைக்கு சமம்.
வேஸ்ட்னு ஒன்னத்துக்கு ஆவாது நாத்தம் அடிக்குதுன்னு கொண்டு போய் குப்பையில போடுவோம்ல, அந்த குப்பை தான் என்னிடத்தில் அமல்களில் இல்லாத கல்வி. என்னிடத்துல அமலில் இல்லாத மண்டையில மட்டும் இருக்கக்கூடிய கல்வி என்னது? குப்பைய மண்டையில வச்சுக்கிட்டு இருக்கிறேன் நான். நாத்தம் அடிக்கக்கூடிய குப்பைய மண்டையில வச்சுட்டு இருக்கேன். எப்ப வரைக்கும்? அது இடத்துல அமலில் இல்லாத வரைக்கும். ஹத்தா அமலு, நான் அமல் செய்யாத வரைக்கும். செய்ய ஆரம்பிச்சா அது நறுமணமாக மாறும். செய்ய ஆரம்பிச்சா அந்த கல்வி உலகத்திலேயே சிறந்த ஒன்றாக அதுதான் இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்ச மார்க்க கல்வி தான் இந்த உலகத்திலேயே நாம் அமல் செய்வோமானால் சிறந்ததாக, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய சிறந்த ஒன்றாக இருக்கும். இல்ல அப்படின்னா நாத்தம் அடிக்கக்கூடிய குப்பை தான் உங்களுடைய மண்டைகள்ல இருக்கு. உங்களுக்கு எவ்வளவு வசனங்கள் வேணா தெரிஞ்சிருக்கட்டும், உங்களுக்கு எவ்வளவு ஹதீசுகள் வேணா தெரிஞ்சிருக்கட்டும், உங்களுக்கு அறிஞர்களுடைய வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு விளங்கி இருக்கட்டும், எந்த பிரயோஜனமும் கிடையாது. உலகத்திலையும் கிடையாது, நாளை மறுமையிலையும் கிடையாது. இந்த உலகத்திலையும் கிடையாது, நாளை மறுமையிலையும் கிடையாது. அப்ப இந்த ஹதீஸை நான் கேட்டதுதான், தெரிஞ்சதுதான், எத்தனையோ தடவை கேட்டதுதான், நான் கூட சொல்லி இருக்கேன்னா சரி, அதுக்காக என்னுடைய முயற்சி என்ன? எனக்கு தெரியுது அல்லாஹு தாலா ஒரு நாள் நான் தொழுது முடிச்சேன் அப்படின்னா கரெக்டா எனக்கு சொர்க்கத்துல அல்லாஹு தாலா வீட்டை கட்டுறான். நம்பிக்கை இல்லையா அல்லா மேல? அல்லா மேல எனக்கு நம்பிக்கை இல்லையா? அல்லாஹு தாலா வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்றுபவனில் சிறந்தவன் அவன்தான் அப்படிங்கிற நம்பிக்கை அல்லா மேல எனக்கு இல்லையா? அல்லது அல்லா மேலலாம் நம்பிக்கை இருக்கு, எனக்கு அந்த வீடுலாம் வேணாம் என்ற எண்ணமா? சொர்க்கத்தில் எனக்கு வீடுலாம் வேணாம் என்கின்ற எண்ணமா? அப்ப என்ன எண்ணம் நான் இதெல்லாம் விட்டுட்டு போறது? இதை சர்வ சாதாரணமா கேட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனா செய்ய மாட்டேன்னு விட்டுட்டு போறதுக்கு எனக்கு என்ன எண்ணம், என்ன காரணம் என்னிடத்தில் இருக்குது? இதெல்லாம் யோசிக்கணும் ஒரு முஃமின். முஃமின் இதெல்லாம் யோசிச்சு தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் தொழுகையுடைய விஷயங்களில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய, கவனம் எடுக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் மீதம் இருக்கக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.